அனைவருக்கும் வணக்கம். Huge thanks to our channel members. கிட்டத்தட்ட ஒன் மந்தில் ஒரு 6 மெம்பர்ஸ் வந்து நம்மளோட சேனலில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சேனலில் ஜாயின் பட்டன் இருக்கும். ஸோ அந்த ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஜாயின் பண்ணால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாகவும் ஸ்டெனோ சம்மந்தமாகவும் உங்களுக்கு நிறையா வந்து ஐடியாஸ் கொடுப்போம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வீடியோஸ் நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அந்த 3 வீடியோஸ் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில வீடியோஸ் வந்து நம்ம போடுவோம். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tnpsc Group 4 2025 result வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 22/10/2025 அன்றைக்கி ரிசல்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கும் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ என்ன கட் ஆஃப், எத்தனை கொஸ்டின் போட்டால் எந்தெந்த கம்யூனல் கேட்டகரிக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற அந்த வீடியோவும் போட்டிருந்தோம். ஸோ இந்த 2 வீடியோ தொடர்ச்சியாக இப்போ வந்து Google Form video வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ டெஸ்கிரிப்ஷனில் வந்து 2 லிங்க் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா Tnpsc Counselling அப்படின்ற Telegram Group நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது நம்ம வந்து ரன் பண்ணுறது, ப்ரைவேட்டாக ரன் பண்ணுறது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் வந்து டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக TNPSC result, rank analysis, counselling, certificate upload இது சம்மந்தமான தகவல்கள்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிபார்ட்மெண்ட் அனலைசிஸ் அந்த வீடியோவும் வரும். டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாகவும் நம்ம பேசுவோம். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அந்த Tnpsc Counselling அப்படின்ற Telegram Group வந்து நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு லிங்க் கொடுப்போம். இதுதான் இந்த Google Formோட லிங்க்கு. இப்போ ரிசல்ட் வந்து 22/10/2025 அப்போ Tnpsc Group 4ஓட ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். இந்த ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணணும் என்னன்ற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு இமேஜும் அப்லோட் பண்ணுவீங்க. அது என்ன இமேஜ்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரிசல்ட் உங்களுக்கு வந்திருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து அந்த இமேஜையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 31/10/2025 அன்றைக்கி. அதுக்குள்ளே வந்து நீங்கள் இப்போ இருந்தே ஃபில்லப் பண்ணலாம். 31/10/2025 வரைக்கும் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு. இடையில இடையில ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் வீடியோவும் வரும். உங்களுக்கு ஜாப் பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் அனுப்பக்கூடிய இந்த டீட்டெயில் வச்சும், மேலும் நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த ஸ்க்ரீன்ஷாட் வச்சும் ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒரு 50 ஸ்க்ரீன்ஷாட் அல்லது 100 ஸ்க்ரீன்ஷாட் அல்லது 25 ஸ்க்ரீன்ஷாட்டாக போடுவோம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என் மூலியமாக தெரிஞ்சுக்குவீங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த 25லேருந்து 50 அல்லது 100 அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பார்க்கும்போது நீங்களும் ஒரு அனாலிசிஸ்க்கு வர முடியும். யார் யார் எந்த கேட்டகரியில் ஜூனியர் ஸ்டண்டாக இருக்கட்டும், இல்லை டைப்பிஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்டெனோவாக இருக்கட்டும், இல்லை BC, MBC, SC, ST, SCA, BCM எந்த கேட்டகரியாக இருந்தாலும் அந்தந்த கேட்டகரியில் எவ்வளோ ரேங்க் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, ஸோ எப்படி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதை நீங்களும் அனலிசிஸ் பண்ண முடியும். ஸோ முன்னாடி எப்படி இருந்துச்சு, இந்த குரூப் 4ல் எப்படி இருந்துச்சு, அடுத்து எப்படி வரப்போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸோ எல்லாமே நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இதை நானும் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம், அதாவது Tnpsc Counselling அப்படின்ற டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள் ஒன்று. ரெண்டாவது இந்த Google Form வந்து ஃபில்லப் பண்ணுங்கள். ஓகேங்களா? So TNPSC Telegram group, TNPSC counselling அப்படின்ற டெலிகிராம் குரூப்பில் உங்களோட ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்பலாம். ஓகேங்களா? அப்பப்போ ஓப்பன் பண்ணுவேன், நீங்கள் ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பலாம். இன்னும் 1 or 2 days கழிச்சு என்ன பண்ணுவோம், நீங்கள் வந்து சாட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணுவோம், நீங்கள் சாட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட சந்தேகங்களும் கேட்கலாம். ஸோ இந்த ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணணும்னா, இந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் நம்பர் கேட்கும். கரெக்டாக ரெஜிஸ்டர் நம்பர் கொடுங்க. ஏன்னா இங்கே ஸ்டார் போட்டிருக்கோம், எங்கெல்லாம் ஸ்டார் போட்டிருக்கோமோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில்லப் பண்ணணும். அதுக்கப்புறம் டோட்டல் மார்க்ஸு, உங்களோட ரிசல்ட்டு எவ்வளோ மார்க்ஸ்ன்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த மார்க்ஸை வந்து இங்கே கொடுக்கணும். 300க்கு இருக்கும். ஓகேங்களா? 300க்கு எப்படி இருக்கும்னா 220, 226, ஸோ இந்த மாதிரி இருக்கும். 226.5 இந்த மாதிரி மார்க்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து இங்கே என்ட்ரி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், டோட்டல் கொஸ்டின் அது எப்படி ஃபில்லப் பண்ணணுன்னா, உங்களோட டோட்டல் மார்க்ஸ் இருக்குல்ல, இப்போ 226ன்னு வருதுன்னா 206 டிவைடட் பை 1.5 கால்குலேட்டர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் வாங்கின மார்க்கை 1.5ஆல் டிவைட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான டோட்டல் கொஸ்டின் கிடைக்கும். அதை வந்து இந்த டோட்டல் கொஸ்டின் அப்படின்ற காலமில் என்ட்ரி பண்ணணும். கண்டிப்பாக இதெல்லாம் என்ட்ரி பண்ணி தான் ஆகணும். கம்யூனல் கேட்டகரி என்ன கம்யூனல் கேட்டகரின்னு கண்டிப்பாக வந்து கிளிக் பண்ணி ஆகணும். ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக கண்டிப்பாக இதையும் என்ட்ரி பண்ணி ஆகணும். இதெல்லாம் சிம்பிளான டீட்டெயில் தான், டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிட்டு போயிடலாம். பிஎஸ்டிஎம் கண்டிப்பாக இதையும் என்ட்ரி பண்ணணும். பிஎஸ்டிஎம் இருந்தால் எஸ்சி, இல்லைனா நோனுக்கு வந்து என்ட்ரி பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜூனியர் ஸ்டண்டோட, அதாவது ஜூனியர் ஸ்டண்ட் விஏஓ எல்லாமே தாங்க சொல்கிறேன். இதில் வந்து ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டு இதெல்லாம் விட்டுருங்க. ஜூனியர் ஸ்டண்டோட ஓவரால் ரேங்க், உங்களோட ஓவரால் ரேங்க் என்ன, ஜூனியர் ஸ்டண்டில் வந்து உங்களோட கம்யூனல் ரேங்க் என்ன, இதெல்லாம் ஃபில்லப் பண்ணணும். ஸோ இங்கே மட்டும்தான் நம்ம ஓவரால் ரேங்க் ஸ்டார் கொடுத்துருப்போம். இதுக்கப்புறம் நிறைய விஷயங்களுக்கு ஸ்டார் கொடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா சில பேருக்கு டைப்பிங் இருப்பீங்க, டைப்பிங் இருக்க மாட்டீங்க, சில பேர் ஜென்ரல் கேட்டகரியில் இருப்பீங்க, சில பேர் வந்து ஸ்டெனோ முடிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் இருக்கிறதுக்குலாம் நிறைய இதுக்கு ஸ்டார் கொடுக்கல. So typist overall rank, டைப்பிஸ்ட்னா நான் டைப்பிஸ்ட் 1ன்னு இருக்கும்ல, அதோட ஓவரால் ரேங்க், டைப்பிஸ்ட் 1 அதோட கம்யூனல் ரேங்க்கு, டைப்பிஸ்ட் 2 3ன்னு எத்தனை போனாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா? டைப்பிஸ்ட் 1 தான், அதை தான் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி ஸ்டெனோ டைப்பிஸ்ட்லேயும் 1 தான் பார்க்கணும். 2 3 4 5லாம் எத்தனை இருந்தாலும் நீங்கள் பார்க்க தேவையில்ல. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் 1 அதோட ஓவரால் ரேங்க், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் 1 அதோட கம்யூனல் ரேங்க் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது நான் சொல்கிறது இங்கே physically challenge, physically handicapped candidates இருப்பாங்களா, அவங்கள பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸ்பெஷல் கேட்டகரி என்னன்றதை மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ரேங்க்னு ஒன்று இருக்கும், அது இருக்கிறவங்க கொடுங்க, இல்லாதவங்களாம் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு எது எது எலிஜிபிளோ அதை மட்டும் நீங்கள் என்ட்ரி பண்ணணும். ஸ்டார் போட்டிருக்கிறத மஸ்ட் கண்டிப்பாக என்ட்ரி பண்ணணும். ஸோ இங்கெல்லாம் ஸ்டார் இல்லை பாருங்கள், இந்த இடத்துல ஸ்டார் இல்லை. ஸோ அது மட்டும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன் அவங்களோட ரேங்க்கு, டெஸ்டின் விடோ அவங்களோட ரேங்க்கு இருந்தீங்கன்னா, அப்புறம் நேம் வந்து டைப் பண்ணிடுங்க. இதுக்கு ஸ்டார் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நேம் வந்து ஃபுல்லாக கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட இனிஷியல். ஓகேங்களா?
எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் முடிஞ்ச வரைக்கும் டைப் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் இது வந்து not necessary, இது ஸ்டார் கிடையாது, ஓகேங்களா? ஃபோன் நம்பர் வந்து விருப்பம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை, ஓகேங்களா? அந்த இது நம்ம ஸ்டாரை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அடுத்த ரிமார்க்ஸ், இதை பற்றி ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்ப, ரிசல்ட்டை பற்றியோ நம்மளோட அனாலிசிஸ் பற்றியோ ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்கன்னா சொல்லலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு, ஓகேங்களா? இந்த இடத்துல ஆட் ஃபைல் இதை வந்து கிளிக் பண்ணி அந்த உங்களோட ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த இடத்துல அட்டாச் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தா மட்டும்தான் சப்மிட் ஆகும். அதே மாதிரி ஒருத்தர் ஒரே ஒரு ஃபார்ம் மட்டும் ஃபில்லப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதா இருந்தால் திருப்பி ரெண்டாவது தடவை நீங்கள் வந்து இதை ஃபில்லப் பண்ணலாம். ஒரே ரிசல்ட்டை வந்து திருப்பி திருப்பி ஃபில்லப் பண்ணாதீங்க, ஓகேங்களா? பலதரப்பட்ட ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து நிறையா சப்மிட் கொடுக்கலாம், ஓகேங்களா? உங்களோட ரிசல்ட்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிசல்ட்டு யார் இதாக இருந்தாலும் என்ட்ரி பண்ணலாம். இதுக்கான விளக்கம் வந்து உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக வருங்க. போன தடவை எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி வீடியோ போட்டோம், ஓகேங்களா? 500 ஸ்க்ரீன்ஷாட் கிட்ட அனுப்புனாங்க. நீங்கள் போன கவுன்சிலிங் வீடியோ எடுத்து பாருங்கள், TNPSC Group 4ஓட கவுன்சிலிங் வீடியோ எடுத்து பாருங்கள். நிறைய ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம போட்டிருப்போம், முடிஞ்சால் எடுத்து பாருங்கள். இவ்வளோதாங்க. சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட என்ன சொல்கிறது, டேட்டா பேஸில் என்ட்ரி ஆயிரும். நம்ம எடுத்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அனலைசிஸ் பண்ணி கொடுப்போம். நிறைய நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து எத்தனை கொஸ்டின் வரைக்கும் போட்டால் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எப்படி ஜாப் கிடைக்குன்றதை போட்டாச்சு. அடுத்து எந்த ரேங்க் வரைக்கும் இருந்தால் ஜாப் கிடைக்குன்றதை போட்டாச்சு. அடுத்து இப்போ வந்து ரேங்க் அனலிசிஸ் உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் வச்சும் அனலைசிஸ் பண்ணி சொல்ல போகிறோம். இதுக்கப்புறம் வந்து சிவி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும், ரிஜிஸ்டர் நம்பர் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமும் என்ன பண்ண போகிறோம், அனலைசிஸ் பண்ண போகிறோம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்ன பண்ணணும், எப்படிலாம் அப்லோட் பண்ணணும், அதை பற்றியும் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கவுன்சிலிங் நடக்கும். கவுன்சிலிங் பற்றி டெய்லியும் வந்து நம்ம வந்து ரெகுலராக வீடியோ போடுவோம், அதுவும் நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ கவுன்சிலிங் நடக்க நடக்க நம்ம சொன்ன ரேங்கை விட எவ்வளோ தூரம் அதிகமாக கிடைக்கிது அப்படின்றத நம்ம கவுன்சிலிங் நடக்க நடக்க தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் ஆப்சண்ட் ஆனால் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? கவுன்சில் நடக்கும்போது நம்ம சொன்ன ரேங்கை விட அதிகமாக கிடைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கவுன்சிலிங் முடிஞ்சு ஜாப் வந்து, அதாவது என்ன சொல்கிறது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வரைக்கும் உள்ள ப்ராசஸ் எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அது வரைக்கும் வந்து வீடியோஸ் போடுவோம். இடையில வந்து டிபார்ட்மெண்ட் வீடியோஸும் போடுவோம். ஆல்ரெடி ஒரு சில டிபார்ட்மெண்ட் வீடியோஸ் போட்டிருக்கோம். எனக்கு டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட் பற்றியும் பேசுகிறேன். டிபார்ட்மெண்ட் வீடியோஸும் நான் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணேன், ஓகேங்களா? Thank you.